Finisher தோனியின் தொடர்ச்சியான மூன்று அரைச்சதங்களோடு இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் தொடரானது இந்தியாவுக்கு வெற்றியோடு முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த வெற்றியானது இந்தியாவுக்கு பல வகைகள் நன்மையை தந்திருப்பதோடு உலக கிண்ணத்தை வெல்லக்கூடிய அதிகூடிய வாய்ப்புடைய அணிகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற இந்தியாவுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவுக்கு பல கேள்விகளை தந்து மிகுந்த ஏமாற்றத்தோடு இந்த தொடரானது முடிவுக்கு வந்திருக்கிறது. மூன்றாவது இறுதியுமான போட்டி இன்றைய நாளில் முடிவுக்கு வந்த வேளையில் தோனி ஆடுகளத்தில் ஆட்டமிழக்காமல் நின்று தன்னை பார்த்து இரண்டாயிரத்து பதினெட்டு முழுவதும் விமர்சித்த பல பேருக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பதிலடி கொடுத்து முடித்திருக்கிறார். மூன்று போட்டிகளிலுமே தோனியின் அரைச்சதம், மூன்று போட்டிகளிலுமே வெற்றிக்கான முக்கியமான காரணமாக இந்தியாவுக்கு அடித்தளமிட்டவர் தோனி என்று குறிப்பிடலாம். தோனியின் தொடர்ச்சியான பெறுபேறுகள் அவருக்கு போட்டி தொடர் நாயகனுக்கான விருதை வழங்கியிருந்தன. இது தோனியின் தொடர்தான். இதே வேளையிலே தொடர் நிறைவு பெற்ற பிறகு தோனியிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய வரிசையில் எந்த ஒரு இடத்தில் துடுப்படுத்தாடவும் தான் தயார் என்று தோனி தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தோனி மீது கடுமையான விமர்சனங்கள் இருக்கலாம், தோனி மீதான அழுத்தங்கள் இருக்கலாம். புதிதாக வருகின்ற இளம் விக்கெட் காப்பாளர் ரிஷப் பண்ட் ஒரு பக்கம், ஒரு நாள் அணியிலும் இப்பொழுது இடம் பிடித்திருக்கின்ற தினேஷ் கார்த்திக்கின் தொடர்ச்சியான அழுத்தம் ஒரு பக்கம் என்று இந்த அழுத்தங்கள் இருந்தாலும் கூட தோனியை பொறுத்தவரையில் அவர் எப்பொழுதும் தோனிதான் என்பதை காட்டியிருக்கின்றார் இந்த தொடர் முழுவதும். இறுதி ஓவர் வரை நின்று போராடித்தான் இன்றைய நாளில் வெற்றியை பெறக்கூடியதாக இருந்தது இந்தியாவுக்கு. தற்செயலாக தடுமாறி இந்த போட்டியில் இந்தியா தோற்றிருந்தால் தோனியை கழுவி ஊற்றியது மட்டுமல்லாமல் காரி உமிழ்ந்தும் இருப்பார்கள். ஆனால் தோனி தன்னுடைய தற்துணிவு, அதுபோல சாமர்த்தியமான முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றை இன்னும் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த தொடர் முழுவதும் ஏராளமான உதாரணங்களை நாங்கள் பார்க்கலாம். தோனியும் கோலியும் புரிந்த இணைப்பாட்டம், இன்றைய நாளில் தோனியும் கேதார் யாதவும் புரிந்த நூற்றி இருபத்தோரு ஓட்டம் முறியடிக்கப்படாத இணைப்பாட்டம், இவையெல்லாம் தோனியிடம் இன்னமும் நிறைய சரக்குகள் மிச்சம் இருக்கின்றன. குறைந்தபட்சம் இந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது உலகக்கிண்ண போட்டிகள் வரை இந்தியாவுக்கு அது தேவை என்பதை நிரூபிக்கின்ற விடயங்களாக அமைந்திருக்கின்றன. இந்த போட்டியை பொறுத்தவரையில் தோனி ஆஸ்திரேலிய மண்ணில் விளையாடிய இறுதி ஒருநாள் சர்வதேச போட்டியாக இல்லாவிட்டால் இறுதி சர்வதேச போட்டியாக அமையும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தொடரின் அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற இரண்டாவது வீரராக தோனி தன்னுடைய பெயரை பதிந்திருக்கின்றார். நூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள், சராசரி நூற்று தொன்னூற்று மூன்று. தன்னுடைய விமர்சனங்களுக்கு துடுப்பின் மூலமாக பதிலளித்திருக்கின்றார் தோனி என்று சொல்லலாம். ஷோன் மார்ஷ் இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்கள், அவர்தான் அதிகப்படியான ஓட்டங்களை இந்த தொடரில் குவித்தவர். ரோஹித் சர்மா நூற்று எண்பத்தைந்து, விராட் கோலி நூற்று ஐம்பத்தி மூன்று என்று அடுத்த வரிசை நீடிக்கிறது. தொடரில் மூன்று சதங்கள் பெறப்பட்டன. இதில் ஒன்று விராட் கோலி பெற்றது, இன்னும் ஒன்று ரோஹித் சர்மா பெற்றது. அதுபோல ஷோன் மார்ஷும் தனது பங்குக்கு ஒரு சதம் பெற்றுக் கொண்டார். ஆனால் தொடர் முழுவதும் தன்னுடைய துடுப்பாட்ட திறனை பல்வேறு இடங்களில் நிரூபித்துக் கொண்டவர் மகேந்திர சிங் தோனி. அவரை பிரதியீடு செய்வதற்கு இந்திய ஒருநாள் அணியை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் ஒரு சரியான வீரர் பொருந்தி வரவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். டுவெண்டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகள் வேறு கதை. ஆனால் உலக கிண்ண போட்டிகளில் வெல்வதற்கு இடைநடுவே நங்கூரம் பாய்ச்சி மத்திய வரிசையை கொண்டு செல்வதற்கு தோனி போன்ற ஒரு வீரர் தேவை என்பதை இந்திய ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக மத்திய வரிசை துடுப்பாட்ட தவறுகளால் தோற்றுக் கொண்டிருக்கின்ற இலங்கை, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் ரசிகர்கள் அனுபவபூர்வமாக இதை உணர்ந்திருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். இந்தியாவுக்கு ஒரு பக்கம் தோனி மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றார்.
தினேஷ் கார்த்திக் தேவையான இடத்தில் மத்திய வரிசையில் நின்று ஆடக்கூடிய வாய்ப்பை இப்பொழுது இந்தியாவுக்கு உருவாக்கி இருக்கின்றார். கெதார் யாதவின் துடுப்பாட்டம் இந்தியாவுக்கு இன்னொரு தனிப்பட்ட நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. இதுபோல ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், மூன்றாம் இலக்கத்தில் கோலி என்று அத்தனையும் பொருந்திவிட்டது. இதேவேளையில் இந்தியாவுக்கு இப்பொழுது இருக்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்தால் ஹர்திக் பாண்டியா, விஜய் சங்கர் இன்றைய நாளில் அறிமுகமானவர், இதுபோல ரவீந்திர ஜடேஜா, மூன்று பேரில் யார் என்ற கேள்வி எழலாம். இந்தியாவுக்கு இருக்கின்ற மற்றொரு முக்கியமான கேள்வி, இங்கிலாந்து நாடுகளங்களில் சாதகத்தன்மையை கொண்டு பந்து வீசக்கூடிய அடுத்த வேக பந்து வீச்சாளர்கள் யார்? ஜஸ்பிரித் பும்ரா, புவனேஷ்குமார், முகமது ஷமி இந்த மூன்று பேரும் இந்தியாவின் மிக முக்கியமான மூன்று தெரிவுகள். இதற்கு அடுத்தபடியாக யார் வரக்கூடும் என்று சொல்லி சோதிப்பதற்கு இந்த ஒரு நாள் தொடரை பயன்படுத்திக் கொண்டது இந்தியா. ஆனாலும் கலீல் அகமது மற்றும் சிராஜ் அகமது இரண்டு பேருமே ஏமாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் சுழல் பந்து வீச்சாளர்கள் குல்தீப் யாதவ், அதுபோல இன்றைய தினம் குல்தீப் யாதவுக்கு பதிலாக அவருக்கு ஓய்வை வழங்கி இன்றைய தினம் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட யுஸ்வேந்திர சஹால் ஆகியோர் தங்களை நிரூபித்திருக்கின்றார்கள். சஹால் ஆஸ்திரேலிய மண்ணில் ஒரு சாதனை படைத்திருக்கின்றார். இதுவரை காலமும் ஆஸ்திரேலிய மண்ணில் பெறப்பட்ட மிகச்சிறந்த பந்துவீச்சு பரதியை சமப்படுத்தி இருக்கின்றார். அதை பெற்றிருந்தவரும் ஒரு இந்தியர். பதினைந்து ஆண்டுகளுக்கு முதல் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த அஜித் அகார்கர். எனவே ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற அறுநூற்றி இருபத்தி இரண்டு ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் மிகச்சிறந்த இரண்டு பந்துவீச்சு பிரதிகளும் யுஸ்வேந்திர சஹாலுக்கும் அஜித் அகார்கருக்கும் இரண்டு இந்தியர்களுக்கு சொந்தமாக இருக்கின்றன. இதற்கு அடுத்த இடத்தில் தான் மிச்சல் ஸ்டாக்கி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். ஆஸ்திரேலியா இந்த தொடர் முழுவதும் மிக தடுமாறி இருக்கின்றது. இதேவேளையில் இந்த தொடரில் கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்தியோரை பார்த்தோம் என்று சொன்னால் புவனேஷ்குமார் எட்டு விக்கெட்டுகள், சஹால் இந்த ஒரே போட்டியில் பந்து வீசி ஆறு விக்கெட்டுகளை அள்ளியிருந்தார் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை கொடுத்து. இதுபோல் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த தொடரில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தந்த ஜாய் ரிச்சர்ட்சன் என்று இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய வேக பந்து வீச்சாளர் ஆறு விக்கெட்டுகளை அவர் அள்ளியிருந்தார். ஆஸ்திரேலியாவுக்கு நம்பிக்கை அளித்த விடயங்களில் மிக குறைவான விடயங்கள் தான் இருந்தன. அதில் ஒன்று ஜாய் ரிச்சர்ட்சன், இன்னும் ஒன்று முப்பத்தைந்து வயது நிரம்பிய ஷான் மார்ஷ். அவருக்கு உலகக்கிண்ண போட்டிகள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வழங்கலாம். இந்த உலகக்கிண்ண போட்டி அவரை நம்பித்தான் ஆஸ்திரேலியாவின் மத்திய வரிசை இருக்க போகிறது. ஸ்டீவ் ஸ்மித்தும் டேவிட் வார்னரும் வந்தால் அவர்களையும் சேர்த்து என்று நாங்கள் குறிப்பிடலாம். ஸ்டாய்னிஸ் ஒரு பக்கம் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றார் சகலதுறை வீரராக. ஆனால் தொடர்ச்சியாக அவரது பெறுபேறுகள் இருக்க வேண்டும். ஒரு பினிஷராக அவர் அல்லது மேக்ஸ்வெல் இல்லாவிட்டால் இரண்டு பேருமே தொடர்ச்சியான தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டியிருக்கும். அடுத்தவர் ஜாய் ரிச்சர்ட்சன் தான். ஆனால் அணித்தலைவர் பிஞ்ச் தொடர்ந்து ஏமாற்றியிருந்தார். புவனேஷ்குமாரின் இன்ஸ்விங் பந்துகளுக்கு தொடர்ந்து ஆட்டமிழந்திருந்தார். ஆஸ்திரேலியாவின் மத்திய வரிசை தொடர்ந்து நிலைகுலைந்து இருந்தது. அதுபோல சக பந்து வீச்சாளர்களும் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். சுழல் பந்து வீச்சாளர்களுக்கும் இந்த தொடரில் ஆஸ்திரேலியாவின் எந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளரும் விக்கெட் எதையும் கைப்பற்றவில்லை. முதல் இரண்டு போட்டிகளில் நேத்தன் லாயன் அனுபவமிக்க சுழல் பந்து வீச்சாளர் ஏமாற்றியிருந்தார். மூன்றாவது போட்டியில் ஜம்பா சிறப்பாக பந்து வீசியிருந்தாலும் அவருக்கும் விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. இந்த தொடரில் இந்தியா மீது சில விமர்சனங்களும் எழுந்திருந்தன. குறிப்பாக முதல் போட்டியில் இந்தியா கண்ட தோல்வி, இந்தியாவின் மத்திய வரிசை துடுப்பாட்டம் ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சில் குறிப்பாக ஜாய் ரிச்சர்ட்சனின் வேக பந்துவீச்சில் சரிந்தது. இங்கிலாந்தில் இடம்பெறுகின்ற உலகக்கிண்ண போட்டிகளிலும் இவ்வாறு நடக்கலாம் என்ற ஒரு ஆபத்தை எதிர்வு கூறியிருந்தது. இன்னொரு பக்கம் இந்தியா துடுப்பாட்டமானது கொஞ்சம் மெதுவாக இருக்கிறது. இத்தனை பலம் மிகுந்த துடுப்பாட்டம் விக்கெட்டுகள் கையில் இருக்கும் போது ஏன் கடைசி ஓவர் வரை தோனி இழுத்து இழுத்துக் கொண்டு செல்கின்றார் போட்டியை, பந்துகளை வீணடிக்கிறார் என்ற கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. விராட் கோலி, ஷிகர் தவான், ரோஹித் சர்மா ஆகியோர் அதிரடியாக ஆடுகின்ற அந்த வேகத்தை தோனி தக்க வைத்துக் கொள்கிறாரா இல்லை என்ற விமர்சனமும் எழுந்திருந்தது. அதற்கான பதிலை தோனி எப்படி வழங்குவார் என்பதற்கான உதாரணமாக இன்றைய நாள் போட்டியும் அதுபோல இரண்டாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியில் தோனி இறுதி நேரத்தில் அடித்த ஆட்டமும் கொஞ்சம் காட்டியிருந்தது. இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான குறையாக அந்த முதல் மூன்று வீரர்களை தவிர மத்திய வரிசை துடுப்பாட்டம் முழுக்க தோனியில் தங்கியிருப்பது போல ஒரு பிரமை இருக்கின்றது. அம்பாத்தி ராயுடு இல்லாவிட்டால் கேதார் யாதவ், தினேஷ் கார்த்திக் மற்றும் இதர வீரர்கள் யாராவது அணிக்குள் வந்தால் அவர்கள் பொறுப்பெடுத்து ஆட வேண்டும் என்பதைத்தான் தோனியின் மிக பொறுமையான, இல்லாவிட்டால் பல விமர்சகர்களது பாஷையில் சொல்வதாக இருந்தால் பந்து தின்னி பாணியை தோனி மாற்றிக்கொள்வதற்கு ஏனைய மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்களும் கொஞ்சம் பொறுப்புணர்ந்து ஆட வேண்டும் என்பதைத்தான் இந்த தொடர் காட்டியிருக்கிறது. ஆஸ்திரேலியா இப்பொழுது ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் டேவிட் வார்னர் ஆகியோரின் வருகையை மிக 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 எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் மார்ச் இருபத்தி எட்டு தடைக்காலம் முடிந்த பிறகு வந்த பிறகுதான் ஆஸ்திரேலிய அணி உருப்படும் என்று சொல்லி நம்பியிருக்க வேண்டிய நிலையும், அதுபோல மிச்சல் ஸ்டார்க், கமின்ஸ் மற்றும் ஹேசல்வுட் ஆகியோர் ஓய்வு வழங்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் மீண்டும் அணிக்குள் வரும்போது மீண்டும் அணி திடப்பெறும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் உலக கிண்ணமானது அவர்களுக்கு மிக இருளாகவே இப்பொழுது தெரிகின்றது. எனவே நடப்பு சாம்பியன்கள் தங்களது உலக கிண்ண இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்களா என்ற கேள்வியோடு தான் இந்த தொடர் முடிவடைந்திருக்கிறது. எனவே இந்தியாவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் உலக கிண்ணத்தை வெல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இந்தியாவுக்கு இருக்கின்றது என்ற நம்பிக்கையை ரசிகர்களுக்கும் வீரர்களுக்கும் வழங்கிய இந்த தொடர் ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய கேள்விகளையும் மிகப்பெரிய குழப்பத்தையும் தந்து முடித்திருக்கிறது. இதையெல்லாம் சேர்த்து வைத்து ஆஸ்திரேலியா இலங்கைக்கு சேர்த்து கொடுக்குமா, இல்லாவிட்டால் இலங்கையிடமும் வாங்கி கட்டிக் கொள்ளுமா என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒன்று, Dhoni is back என்று சொல்வதை போல பேட்டையில் ரஜினிகாந்தை எல்லோரும் மரண மாஸ் என்று சொல்கின்றார்கள். அதுபோல தோனி அமைதியாக தன்னுடைய மரண மாசை காட்டிவிட்டு போயிருக்கின்றார். விராட் கோலியும் தனது மிக முக்கியமான சிரேஷ்ட படைத்தளபதி தோனிதான் என்று சொல்லி பாராட்டி இருப்பதும், மனம் திறந்து இது தோனியின் தொடர் என்று சொல்லி இருப்பதும் இங்கே கவனிக்கக்கூடிய விடயங்கள். தோனியை சுற்றி இந்தியாவின் இளைய நம்பிக்கைகள் கட்டி எழுப்பப்படுவதற்கு இந்த தொடரும் ஒரு வித்து இட்டிருக்கின்றது என்று சொன்னால் அதில் மிக இல்லை. இந்த காணொலி பற்றிய உங்களது கருத்து பகிர்வுகளை நீங்கள் கீழே காமெண்ட்ஸ் ஆக இடலாம். அது இந்த காணொலி பகிர்வின் தொடர்ச்சியாக அமைந்து கொள்ளும். அதை வேளையிலே பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இப்படியான காணொலிகளை நீங்கள் தொடர்ச்சியாக உடனுக்குடன் கண்டுகளிக்கலாம். உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.